நேர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். மற்றொரு உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய மாலை பொழுதில் சந்தித்திருக்கின்றேன். குறிப்பாக வந்து எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சியை பற்றி நாங்கள் கூற வேண்டுமாயின் இருந்தால் அது எத்தனையோ சகாப்தங்கள் தாண்டி எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சி கடந்து சென்று கொண்டிருக்கிறது என்பது தான் உண்மையான ஒரு விடயம். இப்போது நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ளேயும் வந்துவிட்டோம். ஆனால் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த காணொளிகளும் குறையவில்லை. இவ்வாறான மக்களுடைய ஏழைகளுடைய இந்த இவ்வாறான நிலைகளும் வந்து இன்னும் மாற்றம் பெறவில்லை என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் மாற்றங்கள் மட்டும்தான் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இவ்வாறான மக்கள் இப்போ வரைக்கும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த புதிய ஆண்டிலும் நாங்கள் பல முகங்களை தேடி எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக கடந்து சென்று வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த புதிய ஆண்டிலும் உங்களுக்காக நாங்கள் பல்வேறுபட்ட பல மக்களுடைய காணொளிகள், அதுவும் உண்மைத்தரமான ஒரு காணொளிகளை வந்து கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு காணொளிகளையும் பார்த்துவிட்டு சாதாரணமாக இருக்காமல் உங்களால் முடிந்த உதவிகளை இவ்வாறான மக்களுக்கு நீங்கள் வழங்க வேணும் என்பதுதான் எங்களுடைய ஒரு குறிக்கோளாக இருக்கிறது. ஒரு வருடமல்ல, இரண்டு வருடமல்ல, பல வருட பல வருடங்களாக வந்து எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக வந்து நாங்கள் பல குடும்பங்களுக்கு வந்து உதவிகளை வழங்கி இருக்கின்றோம், வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதே மாதிரி இந்த ஆண்டும் எங்களுடைய இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக அமைய வேணும், பல குடும்பங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கப்பெற வேணும். எங்களின் உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக பல குடும்பங்களிலே வந்து மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்பது தான் எங்களுடைய ஒரு எண்ணப்பாடாக இருக்கிறது. எனவே வந்து இந்த ஆண்டு எல்லா மக்களுக்கும் நல்ல ஒரு ஆண்டாகவும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு ஆண்டாகவும் அமைய வேணும் என்று சொல்லி நாங்களும் எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டு இன்றைய நாளிலும் எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக ஒரு சகோதரி எங்களோடு இணைந்து கொள்ள காத்து கொண்டிருக்கின்றார். ஒரு வருட காலமாகிறது கணவன் விட்டு சென்று அவர் எங்கு என்பது கூட தெரியவில்லை. அவருக்கு பிள்ளைகளும் இல்லை. தன்னுடைய தாயோடு தன்னுடைய நாளாந்த வாழ்க்கையை வந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். அவரோடு தான் இன்றைய நாளில் எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சி கடந்து செல்ல காத்து கொண்டிருக்கிறது. இப்போது நாங்கள் அவரோடு பேசலாம். ஆரம்பத்திலே நான் கூறியது போல இந்த சகோதரியை தான் எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சியோடாக நான் அறிமுகப்படுத்த காத்து கொண்டிருக்கின்றேன். இப்போது அவரோடு நாங்கள் கதைக்கலாம். அவருக்கு என்ன பிரச்சனை, என்ன தேவைப்படுகிறது, இப்போது அவர்களுடைய குடும்பம் என்ன நிலையில் காணப்படுகிறது என்பது தொடர்பாக. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக இந்த புதிய ஆண்டில் உங்களை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். இந்த புதிய ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் மறைந்து ஒரு நல்ல ஒரு ஆண்டாக அமைய வேணும். சரி, நீங்க எங்க இருந்து வாரீங்க, என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க, உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நாங்கள் வீடு அராலி மத்தி தூரத்தில இருந்து வந்த நாங்கள். அப்போ எங்கள் மனுஷன் இப்போ விட்டுட்டு போய் பதினொரு மாதம் ஆச்சு. அப்போ நான் தான் இப்போ தோட்ட வேலைகளுக்கு போய் வந்து அம்மா வீட்டில் இருந்தான் நான் தான் உழைச்சி சாப்பிட்றேன்.
ம்.
அப்போ எனக்கு வருத்தமும் இருக்குது, முட்டு வருத்தம் இருக்குது. அப்போ அந்த வருத்தம் கிளினிக்கு போகிறது, பேருந்து வந்து தோட்ட வேலைகளுக்கு போகிறது. அப்போ நான் தான் உழைச்சி சாப்பிட்றேன். அப்போ எனக்கு மாடு வளர்க்குறதுக்கு உதவி செய்ய சொல்லி கேட்க வந்தேன் நான்.
சரி, இந்த முட்டு வருத்தத்தோட வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு கூலி வேலையை வந்து உங்களால செய்ய முடியாது.
ஆ
அதனால வந்து வீட்டுல இருந்தவாறு ஒரு சுய தொழிலை செய்யலாம்னு சொல்லி நீங்க முடிவு செய்திருக்கிறீங்க.
ஆ ஆ
கட்டாயம் நீங்கள் எதிர்பார்க்கின்ற இந்த சுய தொழிலுக்கு வந்து எங்களுடைய உறவுகள் உதவுவார்கள் என்று சொல்லி நானும் நினைக்கிறேன். சரி, இப்ப உங்களோட வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்க?
எங்களோட வீட்டில் நானும் அம்மாவும் தான் இருக்கிறோம்.
நீங்களும் அம்மா.
ஆ
இதுக்கு முதல் உங்களுக்கு சகோதரங்கள் யாரும் இல்லையா?
இருக்கணும், எல்லாரும் கல்யாணம் செய்து போட்டுனோம். இருக்கு இல்லை இல்லை, நான் தான் தொழிலுக்கு போய் வந்து சமைச்சு சாப்பிட்றேன்.
அப்ப யாரும் உங்களோட உதவிகள் இல்லை. சரி, இப்ப கணவன் விட்டுட்டு போய் உங்களுக்கு ஒரு வருஷம் ஆகுது. அவர் எங்க இருக்கிறாருன்றது ஏதாச்சும் தெரியுமா?
ஆ
இல்லைன்னா எப்படி உங்களோட திருமணம் நடந்தது?
இல்லை இல்லை, எங்களுக்கு தெரியாது, எங்கே இருக்கிறாருன்னு தெரியாது. ஃபோனில் ஒருக்கா கதைச்சவர், நான் இருக்கிறேன்னு சொன்னவர் எங்கேன்னு சொல்லல, இடம் தரம் ஒன்றும் சொல்லல, எங்கே எவ்வளோ இருக்கிறாருன்னு தெரியாது.
ம்
அவைந்த தொடர்புகளும் இல்லை, அவற்றை சௌகரியங்கிட்ட தொடர்புகளும் ஒன்றும் இல்லை. அப்போ நான் இப்போ தோட்ட வேலைகளுக்கு போய் வந்து தான் நான் உழைச்சி சாப்பிட்றேன்.
ம் சரி, எங்க எங்க உங்களோட கணவனுடைய சொந்த இடம் எங்க?
அப்போ தொழில் அவற்ற இடம் பதுளை.
பதுளை. சரி, பதுளை. நீங்கள் அராலி. என்னண்டு திருமணம்?
இது வந்த இடத்துல தான் அம்மாவை செய்து வச்சவ. அந்த ஒரு பொம்பளை தேவைன்னு சொன்னா போல், எனக்கு ஒரு கல்யாணம் செய்ய கல்யாணம் தேவை அப்படின்னு சொன்னா போல்.
பேசி செய்து வச்சது உங்களுக்கு திருமணம்.
இந்த அம்மாவை அங்கே பக்கத்து வீட்டில் இருந்தவர். அப்போ அம்மாக்கள் போய் கேட்டுட்டு பிந்து வந்து செய்து வச்சவர். செய்து வச்சு பத்து வருஷமாக இருந்தவர். பிந்து பத்து வருஷமாக இருந்துட்டு தான் அப்புறம் தான் விட்டுட்டு போனவர். எங்கே விடமாட்டு தெரியாது. நாங்களும் ஃபோன் பண்ணி பார்க்குறோம் தான், அவர் கதைக்கிறார் இல்லை. பின்னும் என்ன செய்கிறான்னு நான் பொழுது மறைவிச்சு போட்டு நான் இருக்கிறேன்.
ஆ, அவற்றை ஃபோன் தொடர்பு உங்களுக்கு இருக்கிறதா? ஆனா கதைக்கிறீங்களா அவர் அப்படியே?
முதல் தான் கதைச்சவர். போய் ஒரு ரெண்டு மாதத்துக்கு புறா கதைச்சவர். அப்போ எங்கே இருக்கிற இடம் இருக்கிறாருன்னு கேட்க நான் இருக்கிற இடம் சொல்ல மாட்டேன் என்று சொல்லி சொன்னவர். பின் அதை விட ஃபோன் ஒன்றும் கதைக்கிறேன், எங்கே விட தெரியாது.
ம். அப்ப அவர் மூலமும் சரி, அவன் குடும்பம் மூலமும் சரி உங்களுக்கு எந்த ஒரு உதவியுமே இல்லை.
இல்லை இல்லை, ஒரு உதவியும் இல்லை. நான் தான் உழைச்சி நான் தான் சாப்பிட்றேன்.
நீங்க சரி, தோட்ட வேலைக்கு போறீங்க. ஒரு நாள் கூலி எவ்வளவு அம்மா உங்களுக்கு தாரினா?
ஆயிரத்தி இருநூறுவா தருவேன்.
ஆயிரத்தி நாற்பது. விடிய எத்தனை மணிக்கு போயிட்டு விடிய எத்தனை மணிக்கு வருவீங்க?
பத்து பத்தரைக்கு போவோம், ஆறு மணி செல்லும் வேறு.
ஆ பத்து மணிக்கு போய் ஆறு மணி ஆனாலும் ஆயிரத்தி இருநூறுவா தான். அதுல நீங்க எவ்வளவு வேலை செய்ய, அப்ப உங்களுக்கு மதிய சாப்பாடு எல்லாம்?
மதிய சாப்பாடு பான் தருவினேன்.
அதுதான் மதிய சாப்பாடு.
பான் தருவினேன்.
விடிய காலையில நீங்க சாப்பிட்டு போறது.
ஆ வந்து வீட்டை சமைச்சு சாப்பிட்றேன்.
சரி, அப்பா இல்லை உங்களுக்கு, ஹஸ்பண்ட் இல்லை, உங்களுக்கு உதவி செய்ய வேற ஒரு சகோதரமே இல்லை. இந்த ஒவ்வொரு நாளும் தரக்கூடிய இந்த ஆயிரத்தி இருநூறு ரூபா கூலியை வச்சு உங்களால மூன்று நேரம் சாப்பிடக்கூடியதா இருக்கா?
இல்லை, சாப்பிடலாம், முன்னே சாப்பிடலாம், மிச்சம்தான் வராது.
ம். அது என்னம்மா, அப்போ ஒவ்வொரு நாளும் நீங்க கூலி வேலைக்கு போறது சாப்பாட்டுக்கு மட்டும்தான் காணும் என்ன?
ஆ ஆ
அப்ப இன்றைக்கு என்ன விடிய சாப்பிட்டு நீங்க?
இன்றைக்கு இங்கே அந்த ரெட்டி விட்டானே போனாங்களா, அப்போ என்ன ஒன்றும் சாப்பிடல.
விடியல இருந்து இன்னும் இவ்வளவு நேரத்துக்கு இன்னும் எதுவும் சாப்பிட இல்லை.
இல்லை இல்லை.
சரி, அப்ப இன்றைக்கு நீங்க வேலைக்கும் போகல.
ஆ
இப்ப நாளைக்கு என்ன மாதிரி சமாளிக்க போறீங்க?
ஏதோ அக்கா வீட்டில் போய் சாப்பிட்றான்.
ஏதாச்சும் பக்கம் பக்கத்துல இருக்கிற உதவி செய்வினாங்க.
ஆ அக்கா
ஆக உங்களுக்கு குறிப்பா இப்ப மாடு வளர்க்கக்கூடியதுக்கு ஒரு உதவி செய்தா அந்த மாடு மாட்டை வச்சு உங்களால சுயதொழில் செய்யலாம்.
ஓ செய்வான்.
அது ஒன்றுதான் உங்களுக்கு.
ஆ
சரி, இந்த நிகழ்ச்சியை வந்து நிறைய மக்கள் பார்க்கினோம். பார்க்க வந்து இப்ப சாதாரணமா வந்து நான் தான் நான் உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி முன்வரையிறேன். நான் இப்படியான மக்களை வந்து அறிமுகப்படுத்திக்க வந்து இது இந்த நிகழ்ச்சியை பார்வையிடுகிற மக்கள் தான் உங்களுக்கு உதவி செய்வினா.
ம் ஓ
உங்களுடைய கஷ்டத்தை வந்து நீங்கள் அவர்கள் மத்தியில கூறும்போது தான் நான் இப்படியும் ஒரு மக்கள் இருக்கிறார்கள், இப்படி அதாவது இந்த காலத்திலையும் இந்த நிலையில இருக்கிறோம், கட்டாயம் இவை ஒரு சகோதரியாவோ ஒரு ஏதோ ஒரு அம்மாவாவோ ஏதோ அக்காவாவோ நினைச்சு நான் உதவி செய்யணும்னு சொல்லி நிறைய உறவுகள் வந்து முன் வருவின.
ஆ ஆ
இப்போ அவையெல்லாம் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருப்பின. நீங்க அவையிட்டே வந்து உங்களுடைய உதவியை கேளுங்க.
அராலி கிருஷ்ணமுதி ஜீவரஞ்சனி அராலி மத்தியில் வசிக்கிறேன். அப்போ எனக்கு கணவன் விட்டுட்டு போய் இப்போ பதினொரு மாதம் ஆச்சுது. அப்போ நான் தான் கூலி வேலைக்கு போய் வந்து சாப்பிட்றேன், அம்மாவுடன் இருக்கிறேன். அப்போ ஆயிரத்தி இருநூறுவா தான் சம்பளம். அப்போ எனக்கு வருத்தங்களும் முட்டு வருத்தம் இருக்குது. அப்போ அதோட தான் நான் போய் வந்து சமைச்சு சாப்பிட்றேன். அப்போ எனக்கு மாடுகள் வளர்க்க இடங்கள் எல்லாம் இருக்குது. அப்போ நான் மாடு வளர்க்குறதுக்கு உங்களை உதவி செய்ய சொல்லி கேட்குறேன்.
அப்போ எனக்கு ஆயிரத்தி இருநூறுவா ஒரு நாளைக்கு தான் காணும். ரெண்டு நேர சாப்பாடு தான் சாப்பிடலாம். அப்போ மிச்சம் பிடிக்க ஒன்றும் மேலாது. அப்போ நான் உங்களை கேட்குறேன், மாடு வளர்க்குறதுக்கு தர சொல்லி கேட்குறேன். அப்போ அம்மாவும் என்னோட தான் இருக்கிறா.
ம்.
அப்போ சகோதரங்கள் எல்லாம் தூர தூர இருக்கிறான். அப்போ எனக்கு எதனுண்டு சொன்னால் அவ புறாதான் பருவினான். அப்போ உங்களை நான் உதவி செய்ய சொல்லி நான் கேட்குறேன். அப்போ இவர் போய் ஒரு கதைச்சல் பேச்சல் ஒன்றும் இல்லை. இவற்ற சகோதரங்களும் ஒரு ஒருத்தரும் கதைக்கிறேன். அப்போ நான் தான் வேலைக்கு போய் வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். எனக்கு மாடு வளர்க்க உதவி செய்யுங்கோ, செய்கிறீங்களோ?
எங்க பார்த்தாலும் எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கத்தானக்கா செய்யுது.
ஆ
ஆனா உங்களுக்கு அந்த ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த கூலி வேலைக்கு போனா தான் உங்களுக்கு சாப்பாடுங்கன்ற ஒரு நிலையில இருக்கிறீங்க.
ஆ
சரி, இப்படி வந்து கஷ்டப்பட்டு ஒரு கிராமத்துல வந்து நீங்க பின்தங்கிய ஒரு குடும்பமா இருக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த அரசாங்கத்தால உதவிகள் ஒன்றும் தார இல்லையா?
ஆ அரசாங்கத்தால் இப்போ என்ன அந்த வெள்ளழிவு கண்டு சாமான் கொஞ்சம் தான் தந்தவர். ரெண்டு ரெண்டு மீன் தீனும், ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பும், ஒரு கிலோ சீனியும், ஒரு கிலோ மாவும், மற்ற பல்லோட ஒரு காட்டும் தந்தவ.
என்ன தந்தவ உங்களுக்கு?
அவளான் தான் வேறு ஒன்றும் தரையில.
அதுவும் இந்த வெள்ள அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டவைக்கு அந்த கிராம சேவர் கொடுக்க உங்களுக்கு கிடைச்சதா அதே அந்த அந்த இது ஒன்றுதான், அதை விட வேறு ஒன்றும் இல்லை.
ஆ ஆ அவளான் தான் கிடைச்சது, வேறு ஒன்றும் இல்லை.
சரி, இப்ப வந்து இப்படி மழையெல்லாம் அடிச்சு பெஞ்சு உங்களோட நிலை என்ன மாதிரி இருந்தது அந்த காலகட்டத்துல?
இல்லை. அம்மாவிட வீடெல்லாம் ஒரே கசிவாக வெள்ளமாக தான் இந்த வளவளுக்குள்ள வீடெல்லாம் ஒரே கசிவு தான்.
ம்.
கசிவோட எனக்கு வருத்தமும் கூட. போய் கிளினிக் இருக்குது. இப்போ இந்த அதை காட்டி காட்டி தான் மருந்துகள் எடுத்துக்கொண்டு வாரேன்.
மொத்தத்துல மழை பெஞ்சாலும் சரி வெயில் அடிச்சாலும் சரி அந்த வீட்டுக்கு தான் நீங்க இருக்கணும். சரி, நீங்க இருக்கிற இந்த மாதிரி சொந்த வீடு அம்மா? இந்த சொந்த வீடு காணி சொந்த வீடு.
அம்மா அந்த சொந்த வீடு.
அப்ப உங்களுக்கு திருமணம் ஆன பிறகு உங்களுக்குன்னு சொல்லி ஒரு வீடு காணி அப்படி ஏதாச்சும் இருக்கா?
எங்களுக்கு வெறும் பளவு தான் தந்தவ.
ஆஹ் ஒரே ஒரு காணி உங்களுக்கு இருக்கு. அது என்னம்மா சும்மா தரிசு நிலமா இருக்குது.
ஆ சும்மா ஆ
அப்ப அதுல நீங்க வந்து ஒரு மாடு உங்களுக்கு தந்தா அதை வளர்க்கக்கூடிய ஒரு இது இருக்குது.
ஓ இடம் கிடக்குது.
மாட்டின் மாடு வந்து நாங்க தந்துட்டோம்ன்ற ஒண்ணு இருக்காம அந்த மாட்டை வந்து நாங்க வடிவா வளர்க்கக்கூடிய மாதிரியான வளங்கள் எல்லாம் இருக்குதாம்மா?
ஓ இருக்குது, கொட்டில் இருக்குது. அம்மாவின் கொட்டில் இருக்குது, மாட்டு கொட்டில்.
இதுக்கு முதல் நீங்க மாடு ஆடு ஏதாச்சும் வீட்டுல வளர்த்த சுய தொழில் ஏதாச்சும் செய்த நீங்களே?
அப்பா இருக்க வளர்த்தவ, தம்பி இருக்க எல்லாம் வளர்த்தவ.
உங்களுக்கு அப்ப முதலே மாடு ஆடு வளர்த்து பழக்கம் என்றதால வந்து உங்களுக்கு இப்ப அப்படி ஒண்ணு தந்தா வளர்க்கலாம்னு சொல்லி நினைக்கிறீங்க.
ஓ ஓ வளர்ப்போம் வளர்ப்போம்.
சரி, இந்த அரசாங்கத்தால வந்து இந்த சமுர்த்தி எல்லாமே வந்து கொடுப்பிறோம். சமுர்த்திக்கு பதிலா இந்த கியூஆர் காசு வந்து கொடுக்குறவ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குதா?
அது அது ஐயாயிரம் ரூபா தாரவ
அது மாதத்துல கிடைக்குதா, மூன்று மாதத்துக்கு பிறகு கிடைக்குதா?
ஒவ்வொரு மாதத்துலேயும் தாரவ. ஆனால் போன மாதம் எனக்கு காசு வரையில, விட்டுப்பட்டுட்டுது, காசு வரையில போன மாதம். அதுக்கு முதல்ல ஐயாயிரம் ஐயாயிரம் ஏனென்று தெரியல.
என்ன காரணம்?
நீங்க போய் கதைச்சினீங்களோ?
நான் கதைச்சேன், நான் பெற்ற பேர்லாம் கிடக்கு, அவர் தான் வர வேணும் அன்று சொல்லி ஒன்றும் சொல்லலை எனக்கு. அவர்கிட்ட கொப்பியில் கிடக்கிறபடினால நீங்கள் காசு என்னென்று எடுத்தீங்க, காசு எடுக்க இயலாது, அவர் தான் வர வேணும், என்னென்று காசு போனாண்டு நாங்கள் சொல்கிறதுக்காண்டு சொல்லி விட்டுட்டு நம்மங்கள்.
அப்ப அதோட உங்களுக்கு அந்த அரசாங்கத்தால தான் அந்த ஐயாயிரம் ரூபாயும் இல்லை. இப்ப எவ்வளவு காலமா உங்களுக்கு அந்த காசு இல்லை?
இந்த முறை போன மாதம் தான் ஒரு மாதம் வரையில, அதுக்கு முதலெல்லாம் வந்தது.
ஆ, அதுக்கு முதலெல்லாம் நீங்க எடுத்துக்கணும். அப்ப அதுக்கு முதல் கணவன் பேர்ல இருந்து எடுத்த நீங்கள் இப்ப ஏன் எடுக்க இயலாது?
ஆ ஆ இப்போ காசு வெட்டுப்பட்டுட்டு தான் என்னன்ட்டு தெரியல. அதான் பேங்கில் நாங்கள் போய் கேட்க அவர்கிட்ட பேரில் படி கிடக்கிறபடினால அவர் தான் வர வேணும்.
ம். அவற்ற பேருக்கு அந்த காசு வந்திருக்குது, ஐயாயிரம் வந்திருக்குது.
ஆ ஆ வந்தது. ஆ ஆ சிஆர் காட்டு
அப்ப இதுக்கு முதல் நீங்கள் என்ன புத்தகம் கொண்டு எடுக்கிறீங்களா இல்லைன்னு சொன்னா?
இல்லை, இந்த கொப்பியில் சிஆர் காட்டு அதால் ஏடிஎம் காட்டால நாங்கள் கொண்டு போய் போட்டு எடுக்கிறோம் நாங்கள்.
ஓ ஓ
அதுவும் அவர் சொல்லினோம், அவர்கிட்ட காட்ட நீங்கள் என்னென்னு கொண்டு போய் போட்டு எடுத்த நீங்கள் அப்படி எடுக்கக்கூடிய சட்டம் இல்லைன்னு சொல்லி சொல்லினோம். அவர் அவர் வந்தால் தான் நாங்கள் இந்த காசு என்னென்னு போனான்னு சொல்லுவோம்னு சொல்லி சொல்லினோம்.
ம். ஆக மொத்தத்துல போன மாதத்துக்குரிய காசும் நீங்க எடுக்கல, அப்படியே போயிட்டுது.
ஆ ஆ
சரி, அடுத்து வந்து இந்த ம், அரசாங்கத்தால வந்து இந்த வீட்டு திட்டம் எல்லாம் கொடுப்பினமே, நீங்க காணியை வச்சுக்கொண்டு ஒரு வீடு கட்ட முயற்சி செய்யல.
வீட்டு திட்டம் இந்த அம்மா எங்களுக்கு தான் வீடு தாரம்னு சொல்லி போட்டு பின் அம்மா தராமல் விட்டுட்டா. பின் நாங்கள் ஒரு நிலம் தந்து நாங்கள் வீடு திட்டம் தந்தவ இருபது எழுபதாயிரம் ரூபா தந்தா போல் வீடு திட்டம் கிடக்கு, அத்திவாரத்தோட தான் கிடக்கு.
ம். ஆ, அந்த நிலத்துல நீங்க அத்திவாரம் கட்டி இருக்கிறீங்களா?
ஆ அத்திவாரம் கட்டி கிடக்கு.
அதாவது நீங்க கல்யாணம் கட்டி அங்க இருக்கீங்க, பத்து வருஷமா அங்க இருந்த நீங்கள்.
ஆ அம்மா விட்டான் இருந்தேன் நான்.
ஆ, திருமணமாகியும் அங்கதான் இருந்தீங்க, இப்பவும் இங்கதான் இருக்கிறீங்க.
ஆ அங்கான் இருக்கிறேன்னு.
சரி, அதால மொத்தமா அப்பாவும் இல்லை, இப்ப அம்மாவோட தான் நீங்க இருக்கிறீங்க.
ஆ
ஆக மொத்தத்துல உங்களுக்கு ஒரு மாடு வளர்க்குறதுக்கு நாங்க உதவி செய்யணும், அப்படித்தான்?
ஆ ஆ இதுதான் இந்த ஃபோன் நம்பர். நீங்கள் உதவி செய்கிற நீங்கள் இந்த ஃபோன் நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளலாம். சைபர் எழுபத்தாறு அறுபத்தொன்று எழுபத்தி மூன்று எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு.
ம். என்ன நேர்களே, இன்றைய நாளிலும் எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சியோடாக ஒரு சகோதரியை நாங்கள் அடையாளப்படுத்தி இருந்தோம். குறிப்பா இவங்களுடைய பெயர் வந்து ஜீவரஞ்சனி. இவங்களை பற்றி நாங்கள் ஒரு சிறிய நேரத்துக்குள்ளே கூற வேண்டும் என்று சொன்னால், அஹ் இவங்கள் திருமணமாகி பத்து வருடங்காலமாக வந்து கணவனோடு இருக்கு இருந்திருந்தார். அவர்களுக்கு பத்து வருட காலமாக வந்து பிள்ளைகள் இல்லை. இப்போது வந்து ஒரு வருட காலமாக வந்து அஹ், கணவன் எங்கு என்ன ஏதென்று சொல்லாமலே வந்து அவரை விட்டு சென்று விட்டார். எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் இப்போது தன்னுடைய தாயாரோடு தான் வீட்டுல வந்து வசித்து வரக்கூடிய ஒரு சகோதரியா வந்து இவ இருக்கிறார். இதுல வந்து இவர்கள் கேட்டிருக்கக்கூடிய உதவி என்னன்னு சொல்லி பார்த்தோமாக இருந்தால், ஒரு மாடு வளர்ப்பதற்கு ஒரு சுய உதவியை வந்து இந்த நிகழ்ச்சி வாயிலாக கேட்டிருக்கிறார். கட்டாயம் இந்த காணொலியை பார்த்த எங்களுடைய அன்பான உறவுகள், இங்கு இருப்பவர்களை தாண்டி புலம்பெயர் தேசத்தில் வாழக்கூடிய எங்களுடைய அன்பான உறவுகள், இந்த காணொளியினூடாக இந்த சகோதரிக்கு உதவி செய்ய விரும்பக்கூடிய நீங்கள் எங்களோடும் கைகோர்த்து இவர்களுக்கு உதவி செய்யலாம். அது மாத்திரமில்லாமல் நீங்கள் செய்கின்ற உதவி மற்றவர்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் தனிப்பட்ட முறையில் உதவி செய்ய விரும்பினால் அந்த சகோதரி தன்னுடைய தொலைபேசி இலக்கத்தை கூறியிருக்கிறார். சிவரஞ்சினி சைபர் ஏழு ஆறு அறுபத்தி ஒன்று எழுபத்தி மூன்று எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து தான் இவருடைய தொலைபேசி இலக்கமாக இருக்கிறது. இதனூடாக நீங்கள் தொடர்பு கொண்டு இவருக்கு வந்து தனிப்பட்ட முறையிலும் உதவி செய்யலாம். எங்களோடு கைகோர்த்து உதவும் கரங்கள் நிகழ்ச்சி மூலமாக உதவி செய்ய விரும்பக்கூடிய நீங்கள் எங்களோடு இணைந்து உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக நீங்கள் இவர்களுக்கு உதவியை வழங்க முடியும் என்பதையும் கூறிக்கொண்டு இன்றைய நாளிலும் ஒரு சகோதரியை நாங்கள் அடையாளப்படுத்தியிருந்தோம். இவருக்கான உதவிகள் வந்து வெகு சீக்கிரத்தில் கிடைக்கப்பெற வேணும் என்று சொல்லி எங்களுடைய இந்த நிகழ்ச்சி வாயிலாக கேட்டுக்கொண்டு மீண்டும் இது போல் அடுத்த வாரம் இன்னொரு நிகழ்ச்சியூடாக இன்னொரு குடும்பத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி, வணக்கம்.